வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் கோழிச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி திங்கட்கிழமை காலையில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. விதவிதமாக ரகரகமாக கோழிகள் வரத்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தரத்துக்கு தகுந்த மாதிரி விலையும் மாறுபடும். ஓகே, இந்த சந்தைக்கு எப்படி வரதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் தான் அமைஞ்சிருக்கு. எடுத்தோன்னே உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கொக்கு வெள்ளையில் செய்கிறங்கிறாங்க. ஆனால் பூதி மிக்சிங் மாதிரி வருது. மஞ்சக்கால், மஞ்சள் மூக்கு, குருவி போடுறதுக்கு. என்ன ரேட்னா வருது?
1200 ரூபா சொல்லுதுண்ணா.
1200. அது உங்களுதா?
அது நம்ம
அது என்ன ரேட் வருங்க? இது என்ன ரேட்னா வருது? 2500. பச்சைக்கால், குருவிப்பூ, மஞ்சள் மூக்கோடு இருக்கு. 2500 சொல்றாங்க. இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா? வாங்கலாம். நம்பருக்கு தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? தோட்டத்துக்கே வந்து வாங்கிக்கலாம். எத்தனை உருப்படி தோட்டத்தில் வச்சிருக்கீங்க?
5-6.
5-6 உருப்படி இருக்கு. ரெகுலரா இருக்குமா? அப்போ உங்க நம்பருக்கு இருந்தா சொல்லிருங்க.
95 66 95 57 64 4.
95 66 95 57 64. நீங்க எந்த ஏரியாவிலிருந்து வரீங்க?
சேவூர்.
சேவூர். சரி, ஓகேண்ணா. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 5 சேவல் 4 சேவல் கொண்டாந்துருக்காங்க. எடுக்க வேண்டாம். ஓகே, அப்படியே இதில் பார்த்தோம்னா இது கொக்கு வெள்ளை தான். இது என்ன ரேட் வருதுங்க? 3200. 3200 சொல்கிறாங்க. சரி, எடுத்துடலாமா? கிளிமூக்கா, கிளிமூக்கா, கட்டை மூக்கா? கட்டை மூக்கோட ஒரு சேவல் கொண்டாந்துருக்காங்க. பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்னா வருது? மயில் 5 ரூபா. எத்தனை வருஷம் இருக்குங்க? 2 வருஷம். ஆள் காலெல்லாம் முத்திருச்சு. எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா? 4 கிலோ வரும். அந்த மாதிரி சேவல் இல்லைன்னா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? இல்லை நம்பருக்கு தர முடியுமா?
ஏற்கனவே எத்தனை முறை?
அது வார வாரம் வீடியோ மாறுது இல்லைங்க.
900 344
900 344 76 77.
76 76 77.
ஊர்னா
குள்ளம்பாளையம். குள்ளம்பாளையம்.
குண்ணாம்பாளையம். சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா எடுத்துக்கலாமா?
கோழி மட்டும் எடுக்கணும்.
இது என்ன வள்ளுவராண்ணா?
வலூர்.
வள்ளுவர் என்ன ரேட்னா வருது?
2200.
2200. நல்லா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கருமூக்கு மத்துப்பூ கொண்ட வள்ளூர் கொண்டாந்துருக்காங்க. 2200 வருதுங்களா? இந்த மயில்னா 2500. மயில் சேவல் கொண்டாந்துருக்காங்க, 2500 வருதுங்கிறாங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான வள்ளுவர் கொண்டாந்துருக்காங்க. கால் வந்து இப்போ சாரம் மஞ்சள் கால் வருதுன்னு நினைக்கிறேன். பூ ப்ளஸ் வால் ஈக்கு வாலில் சேருங்களா கூட்டு வாலில் சேருங்க அதெல்லாம் தெரியாது. என்ன ரேட்னா வரும்? 3500. சரி ஓகேண்ணா. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கருங்கீரி ஒன்று இருக்கு மஞ்சள் கால் அமைப்போட. இது என்ன ரேட் வருங்க? 3500. நீங்கள் எப்படி கட்டுத்தர ஓட்டுருக்கீங்களா இல்லை வளர்த்தி கொண்டாடுறீங்க? தோட்டத்துக்காரரு. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள செங்கருப்பு ஒன்று வச்சிருக்காங்க. இந்த செங்கருப்பு என்ன ரேட் வரும்?
6 ரூபா.
6 ரூபா. ஆள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கையில் ஒன்று வச்சிருக்கீங்க, இது டைக்கருப்பா?
இது 7 ரூபா வரும்.
இது செங்கருப்பு தான். செங்கருப்புலேயே கோத்தாடியா?
சாரோலக்கால் போகாது.
சார வெள்ளக்கால் கோத்தாடி. இது என்ன ரேட் வருங்க?
7 ரூபா வரும்.
7 ரூபா. அப்படியே அதை பார்த்துடலாம். கூவத்தாடி பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. அது என்ன? அது உங்களுதா?
அது நம்ம மஞ்சக்கால், மஞ்சக்கால் புள்ளி, மஞ்சக்கால் மஞ்சள்.
உங்களுதா? சுள்ளி மஞ்சக்கால் மஞ்ச மூக்கு குருவி பூங்களா? அப்படி போடு மத்து பூ. இது என்ன ரேட் வருதுங்க?
4 ரூபா.
4 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். அது எத்தனை மாசம் பட்டா இருக்குங்க?
ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி பிரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
இல்லைண்ணா, இங்கே சந்தை வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தை வந்தால் வாங்கிக்கலாம். நீங்க ரெகுலராக சந்தைக்கு வந்துடுவீங்க.
வந்துடும், வாரம் வாரம்.
சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான கருங்கீரியா?
ஆமாம்
கருங்கீரி சார வெள்ளக்காலில் சேருமா?
ஆமாண்ணா.
ஹைட் எத்தனை ஹைட்டுமா வருது? ஹைட்டு இல்லை 2 அடி வருமா?
ஒரு லைட்டு வரும். ஆ,
எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
ஒரு 4 கிலோ வரணும்.
4 கிலோ. நல்ல பெருவெட்டு சேவல், பார்க்குறதுக்கே ஜம்முன்னு இருக்கு. நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல இது கொஞ்சம் டாப் சேவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டு சொன்னீங்க?
இப்போ 4500 சொல்லுங்கண்ணா. பேசி கம்மி பண்ணி
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா கட்டுத்தர ஓட்டிருக்கீங்களா?
கட்டுத்தர போட்டுருக்கோம்.
கட்டுத்தர ஓட்டிருக்கீங்க. இந்த மாதிரி பிரீடு எத்தனை உருப்படி கைவசம் இருக்கும்?
இருக்குண்ணா, ஒரு 5-6 உருப்படி இருக்குண்ணா.
5-6 உருப்படி இருக்கும். இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ, பண்ணலாம்.
நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ, சொல்லிக்கலாம்ண்ணா. 84 28 27 94 61.
84 28 27 94 61. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அவினாசிண்ணா.
அவினாசி. சரி ஓகே. தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. போச்சு போச்சு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிரிமுக்குள்ளேயே ஒரு ஜோடி பேர் கொண்டாந்துருக்காங்க. ஒன்று வந்து பொன்றத்தில் சேரும் கூட்டு வாழமை வெடிவாழ அமைப்போடு இருக்கு. இன்னொன்று வந்து வெடை. என்ன ரேட்னா வரும் ஒன்று?
அண்ணா ஜோடி அப்படியே 10 ரூபா சொல்றேங்கண்ணா.
ஜோடி 10 ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி கிளிமூக்கு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாம்.
ரேஞ்சுக்கு தானே விற்குங்க. வால் டைப் நல்லா இருக்குங்க. டெம்பர் வால் அந்த வெஜ குருவி இருக்குங்க.
கட்டை மூக்குல.
ஆமாங்க, சுத்த கிளி மூக்கில் வர்றது இல்லைங்க, கட்டை மூக்கில் தான் இருக்குங்க. வால் டைப் நல்லா இருக்கும். அது ஆக்டிவிட்டி பெருவெட்டு ஆக்டிவிட்டி இருக்கும்.
அப்படியா?
இதுனா கொஞ்சம் அப்பப்போ மருந்து கொடுத்துட்டே இருக்கணும். அதனால அப்படி கிடையாது, அது நீட்டாக இருக்குங்க.
கட்டை மூக்கு அப்படி இருக்காது. சரி, கட்டு தரையில் எத்தனை சேவல் வச்சிருப்பீங்க?
கட்டுத்தரையெல்லாம் மட்டும் சேவல் இல்லைங்க.
சேவல் இல்லை, இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சேவல் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருவெட்டுறாங்க, விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிறது. இந்த மாதிரி சேவல்கள்லாம் நிறைய வரும் நம்ம சந்தைக்கு. அண்ணன் பாருங்க, மயில் பூவத்தாடி உள்ள மண்ணு பறிச்சு படுத்துட்டு இருக்கிறாரு. எல்லாமே பார்க்குறது நல்லா ஹை கிளாஸான ஃபர்ஸ்ட் கிளாஸான சேவல்கள். எல்லாமே ரொம்ப பெரிய சைஸ் ஆட்டுருக்கு, உள்ளே போட்டு அமுத்திட்டாங்க. இந்த மாதிரி வேணும்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான பெருவெட்டு சேவல், நல்லா வயசாயிரு மட்டும் காலே பார்த்தீங்கன்னா கட்டையாக இருக்குது. இந்த மாதிரி சேவல்களுக்கு சேல்ஸ் கொண்டாடுவாங்க. ப்ரீடிங் பர்பஸுக்கு தான் இது யூஸ் ஆகும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்புலி, கருங்கண்ணு, கருமூக்கு, கருங்காலோடு இருக்குது. ரெண்டு 200 சொல்லிட்டு இருக்காங்க இந்த சேவல். அப்படியே பக்கத்தில் பார்த்தோம்னா, ஆனால் இந்த மயில் மயில் தானே இது? மயிலா வள்ளுவரா? மயில் வள்ளுவரில் சேருன்னு நினைக்கிறேன். மஞ்சக்காலு, பசுப்பு மூக்கு, குருவி போடுறதுக்கு. இது என்ன ரேட்னா வரும்? 2 ரூபா வரும். 2 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அப்படி இந்த ஒரு மயில் வச்சிருக்காங்க. இது என்ன ரேட் வருங்க? 4 ரூபா. மயில் கருமூக்கு, கால் வந்து பச்சை காலில் சேரும். கையில் வச்சிருக்கிற இந்த கொக்கு வெள்ளை இது 4 ரூபா வரும். சரி, அது உங்களுதா? அது பேடாட்டு இருக்கு, கீரி பேடு. அப்படி இருந்தால பார்த்தோம்னா ஐயா இது என்ன ரேட்டுங்க ஐயா வரும் இந்த பூதி? கடுக்கா பூதி, மஞ்ச மூக்கு, மஞ்சக்கால் சேர்ந்த கடுக்கா பூதி 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மொசக்குட்டி கொண்டாந்துருக்காங்க. வெள்ளை கலர்ல கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே இது மூணு இருக்கு. மூணு மேலா ஃபீமேலா?
மூணுமே மேல் தானா.
மூணுமே மேல் தான். மூணுமே ஆண் முயல் குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
1800 வரணும்.
மூணு சேர்ந்து ஒவ்வொன்றும் 600 ரூபா ரேஞ்ச் வருதா? எத்தனை கிலோ வெயிட் வரும்?
அண்ணா ஒரு 1 1.5 கிலோ வரணும்.
1 1.5 கிலோ வரும். ஓகே, இந்த மாதிரி மொசக்குட்டி என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா? இதுலேயே குட்டியெல்லாம் வச்சிருக்கீங்களா?
குட்டி இல்லைங்க.
குட்டி இல்லை. ஓகே, இந்த எத்தனை உருப்படி இருக்கு இந்த மாதிரி பெருசு?
இந்த மாதிரி ஒரு 4 ரூபாய் இருக்குண்ணா.
இன்னும் 4 உருப்படி இருக்கு. உங்க நம்பரையே தர முடியுமா? பையன் வந்து வளர்த்தி கொண்டாடுறா அப்படி, அதனால அழகா மொசக்குட்டிக்கே வலிக்காம தூக்கிட்டு இருக்கிற அப்படி. இந்த மாதிரி முயல் குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம். இது என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா இது மேல்ண்ணா.
இல்ல இல்ல பிரீடு ஏனோ அதான் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும் இல்ல, அந்த மாதிரி அது தெரியல.
பிரீடு அண்ணா அப்படியெல்லாம் இல்லைங்க. இல்லைங்க.
சரி, ஓகே, நம்மளுக்கும் தெரியல. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
994491 544.
மறுபடியும் சொல்லிடுங்க, அதுக்குள்ள கத்துச்சு கோழி வேறு.
99 44 91 54 45.
54 45. எந்த ஏரியா?
கொலப்பலூருங்க.
குளப்பலூர் இருந்த வரைங்களா? சரி சரி. எத்தனை முயல் இருக்கு இன்னும்?
இன்னும் 4 உருப்படிக்குண்ணா.
4 உருப்படி இருக்கு. சரி ஓகேம்மா. இந்த மாதிரி மொசக்குட்டி வேணும்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கி நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க?
4 சேவை கொண்டு வந்தாண்ணே.
4 சேவல்.
லால்குடியில் வந்து இப்போ லால்குடி போயிட்டு 4 சேவல், 3 வித்தாச்சு, 1 இருக்கு.
எத்தனை சேவல் கொண்டு வந்துருக்கிறீங்க? நாலுமே வித்துருச்சுங்களா? சரி.
ஒன்று மட்டும்தான் இருக்கு.
ஆமாண்ணே.
இது என்ன ரேட் வருங்க?
8 ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணே.
8 ரூபா. இது என்ன வெத்துக்காலா கத்திக்காலா?
கத்திக்கால் தானே.
கத்திக்கால்.
எத்தனை வருஷம் சேவல்னா அது? 2 வயசு இருக்கா?
2 வயசு. வெயிட்டு 6 கிலோ.
வெயிட் ஒரு 6 கிலோ இருக்குண்ணே.
இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கிக்கலாண்ணே, வாங்கிக்கலாண்ணே.
அப்படி உங்க பேர் போன் நம்பர் சொல்லிடுங்க.
100 ஆக மாட்டேண்ணே. 99 43 52 17 78.
78. நீங்க திருச்சியில இருந்து வரேன் இருக்கீங்க.
ஆமாம், பக்கம் தானே, பக்கம் தானே.
பொன்மலை சந்தை பக்கமா தூரமா? பக்கம்தான். அப்ப
அது என்ன கிழமை நடக்குதுங்க?
ஞாயிற்றுக்கிழமை.
இப்போ போன டைம் நம்ம வீடியோ போட்டோம்ல, உங்களுக்கு எப்படி வீடியோ நம்பர் கொடுத்தனால எப்படி இருக்கு?
பரவாயில்ல, பரவாயில்ல. ஒரு 5 5 5 ஆச்சுண்ணே.
5 வியாபாரம் ஆச்சு. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
சரி ஓகேண்ணா, ரொம்ப
நன்றிண்ணா உங்களுக்கு.
நன்றி நன்றியா.
சந்தோஷம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
99 43 52 17 78.
சொல்லிட்டேன்.
திருச்சி சரௌண்டிங்கில் இருக்கிற நண்பர்கள் வந்து அண்ணனோட அலைபேசி எண் கொடுத்துருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்கோங்க.
திருச்சி லால்குடிண்ணா போட்டுங்க.
லால்குடி.
ஆமாம், திருச்சி லால்குடி.
அங்க கட்டுத்தரையில எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
4 நிற்குதுண்ணா இப்போதைக்கு.
4 நிக்குது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா அருமையான பசுப்பு மூக்கு முத்துப்பூ ப்ளஸ் மஞ்சக்கால் அமைப்பு கொண்ட கொன்ற ஒன்று கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது?
4 ரூபா வருது.
4 ரூபா. வீடு ஜம்முன்னு இருக்கு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து தான் கொண்டு வரோம்.
வளர்த்தி கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வரலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ஒரு 30 ரூபாய் இருக்கு.
30 உருப்படி இருக்கு. டிரான்ஸ்போர்ட்டுக்கு இது பண்றீங்களா?
இல்லைங்க, அப்படி இல்லை இல்லைங்க. அங்கங்கே வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை சந்தைக்கே வந்தால் வாங்கிக்கலாங்களா?
சந்தைக்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. சரி, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான கீரி கொண்டாந்துருக்கிறார் ஐயா. குருவி பூ சாரமஞ்ச காலம் கொண்டது. ஐயா இது செங்கீரியா கருங்கீரியா? செங்கீரி. கீழே பூரா கருப்பா இருக்குது.
பொங்கு மறுத்துங்களா?
எதுங்க பொங்கு முளைச்சிருச்சா?
பொங்கு மறுத்து இது 4 ரூபாய்ங்க.
சரி சரி. இது என்ன ரேட்டுக்கு ஐயா வரும்? 4 ரூபா. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
6 தான் வந்துருந்தாங்க.
6 தான். விற்பனை முடிஞ்சீங்களா?
எல்லாம் முடிஞ்சு ஒன்று தான் இருக்கு.
ஒண்ணுதான் இருக்குது. எத்தனை கிலோ வெயிட் வருங்க இந்த கீரி?
இது நான் வெயிட்டே போடல.
வெயிட்டே போடல. ஒரு 3-3.5 கிலோ வருங்களா?
அதுக்கு மேலே வந்து.
அதுக்கு மேலேயே வரும். சரிங்க ஐயா. ஐயாட்ட வந்து நல்ல பிரீட் எப்பவுமே கிடைக்கும். இங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே நின்றுப்பாரு. தேவைப்படுறவங்க கோயிலுக்கு பக்கத்தில் வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.